ஹாய் திருச்சி ஃப்ரெண்ட்ஸ், Trichy Veedu சேனல்லேருந்து நான் உங்கள் ஷோபி. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க வீடு பார்த்தீங்கன்னா five years old two B H K individual corner ஹவுஸுங்க. இது லேண்ட் ஏரியா ஆயிரத்தி இரநூறு, பில்டப் தொள்ளாயிரம். இது கிழக்கு பார்த்த வீடுங்க. ஹாலாக இருக்கட்டும், கிச்சனாக இருக்கட்டும், ரெண்டு பெட்ரூமாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் பூஜை ரூமும் செப்பரேட்டாக இருக்குங்க. ஹாலில் டிவி யூனிட், பெட்ரூம், கிச்சன் இப்படி எல்லாமே ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். இது ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு ரீசேல் ஹவுஸுங்க. நம்ம வீட்டோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு லட்சம், ரேட் நெகோஷியபிளுங்க. இது டைரக்ட் ஓனர் சேல். நம்ம வீட்டோட லொக்கேஷன் நம்ம திருச்சி ஓலையூர் முள்ளிப்பட்டி இறைவன் நகருங்க. இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற அந்த நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. நம்ம சேனல் திருச்சி வீடை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நம்ம திருச்சி ஃபுல்லாகவே லேண்டு, வீடு, கன்ஸ்ட்ரக்ஷன் எதுனாலுமே நம்ம திருச்சி வீடு சேனலுக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா இடத்துலையும் எங்களோட இன்ஜினியர் டீம் சூப்பராக பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போங்க. முக்கியமான விஷயம், நம்ம வீட்டில் ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங்கும் இருக்குங்க.